இந்த நேரத்தில் எனக்கு என்ன தோணுதுன்னா, சப்போஸ் இதை பார்த்து கொண்டிருக்கிறவங்க, இப்போ நாங்கள் கூட இண்டிபெண்டன்ட் சர்ச் பாஸ்டர்ஸ், நாங்கள் கூட இதில் இணையணும், இப்போ நாங்கள் என்ன பண்ணணும்னு நினைக்கலாம். ஒருவேளை நான் வந்து ரொம்ப கஷ்டப்படுறேன், எனக்கு வந்து போதுமான என்னுடைய நீட்ஸ் சந்திக்கப்படுறதில்ல, ஸோ ஐயா பார்க்கும்போது அவரோட இணைஞ்சிடலாமா, அல்லன்னா நான் வந்து அவருடைய ஆங்கிலிக்கனில் ஒரு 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 மெம்பராகிடலாம், என்னோட சபையை அதோடு கூட இணைக்கலாமா, அப்படி ஏதாவது போதகர்கள் பாஸ்டர்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்கலாம்.
நிச்சயம்
எனக்கு ஒரு தமிழ் தலைமைத்துவம் இருந்தால் எனக்கு ரொம்ப நல்லா இருக்குமே அப்படின்னு ஏதாவது போதகர்கள் பார்க்கலாம். அவங்களுக்கு உங்களுடைய ஆலோசனை சொல்லுங்க.
நல்ல ஒரு ஆலோசனை உங்களுக்கு கொடுக்க விரும்புகிறேன். இயேசுவானவர் சீஷர்களை அழைக்கும் போது எடுத்தோன்னா அவங்களை என் பின்னாடி வான்னு அவர் சொல்லவே இல்லை.
சொல்லலை. ஆமாம்,
நயவஞ்சகமா ஒரு காரியத்தை செய்தார். போய் நிக்கிறாரு கடற்கரை ஓரமா நின்றுட்டு அவர் என்ன பண்றாரு, ராத்திரிலாம் மீன் பிடிக்கிறானுங்க, பாவம் மீன் கிடைக்கல அவனுங்களுக்கு.
கிடைக்கல.
அப்ப உடனே சொல்றாரு, ஏப்பா அந்த பக்கத்துல வலைய போடுப்பா அப்படின்றாரு. வலைய கிளிய மீன் பிடிச்சார்கள். அப்போதான் ஆச்சரியப்படுறான், என்னடா இது இவ்வளவு நேரம் நம்ம எவ்வளவு தகுதியானவங்க, என்ன மாதிரி மீன் பிடிக்கிறவங்க, நமக்கு எல்லா இடத்துலயும் எங்கெங்க மீன் வலைய போட்டா மீன் கிடைக்கும் அப்படிலாம் தேர்ந்தவங்க நம்ம, நமக்கே யாரோ ஒரு ஆள் திடீர்னு வந்து நின்னுக்கிட்டு டேய் வலைய அந்த பக்கம் போடுறா.
ஆமாம்,
அப்போ இவங்க சொல்ற, ராத்திரி முழுவதும் நான் மீன் பிடிச்சிருக்கேன், மீன் கிடைக்கல ஆண்டவரே, நான் சொல்றதை நீ செய்டா, முடிஞ்சு போச்சு.
சரி.
இவன் போறான், வலைய போறான், வலை கிளி மீனை பிடிக்கிறான். அந்த மாதிரி நீங்க ஆங்கிலிக்கன் திருச்சபையில எங்களோடு கூட இணைந்து இருங்கள்னா, இப்ப என்னோடு கூட நீங்க இணைறீங்கன்னா உங்களுக்கு மீனை பிடிச்சி கையில கொடுக்க மாட்டேன்.
சரி,
ஏன்னா நான் மீனை பிடிச்சி கையில கொடுத்தேன்னா ஒரு பெரிய மீனா இருந்தா என்ன பண்ணுவீங்க, துண்டு துண்டா வெட்டி ஃப்ரிட்ஜில் வச்சு மிஞ்சி போனா அது ஒரு 2 வாரம் இருக்கும், அது சாப்பிட்டு முடிச்சிருவீங்க.
சாப்பிட்டு அவ்வளோதான்,
திரும்ப என்ன பண்ணுவீங்க, ஐயா மறுபடியும் மீன் வேணையா, தீர்ந்து போச்சு மீன்னுவீங்க. ஆனா மீனை எப்படி பிடிக்கணும்னு சொல்லி தருவேன்.
அவ்வளோ. Very good. ம் ம்
மீனை எப்படி பிடிக்கணும், சின்ன மீனை எப்படி பிடிக்கணும், பெரிய மீனை எப்படி பிடிக்கணும் அப்படின்னு நான் சொல்லிக் கொடுப்பேன். நிச்சயமா என்னை விட நீங்க சிறந்தவர்களாக நீங்க இருக்க முடியும். என்னோடு கூட இருக்கிற போதகர்களும் சரி பேராளர்களும் சரி தலை சிறந்து இருக்கிறாங்க. ஒன்றும் இல்லாம வந்தவங்க, கிராமத்திலிருந்து வந்தவங்க அத்தனை பேருமே இன்னைக்கு ஆண்டவருடைய பெரிதான கிருபையினால நல்ல நிலைமைக்கு வந்திருக்கிறாங்க.